ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ October 22, 2020க்கான current affairs நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தினமும் 10 முக்கிய கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஓரியன்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது வந்து காம்படிட்டிவாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் 1, TNPSC group 1, 2, 2A, 4, VAO, PC போன்ற எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணலாம்? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எந்த வித பயமும் இல்லாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம் கண்டிப்பாக. ஓகேவா? ஓகேவா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஆல்ரெடி பார்த்துருக்கிறவங்க என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய daily test batch and video link எல்லாமே வேணும்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, 9750088052 அப்படிங்கிற இந்த நம்பருக்கு என்ன பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேர் அனுப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் டெய்லி டெஸ்ட் பேட்சில், ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் சேர்த்துக்கொள்ளப்படுவீர்கள். ஓகேவா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நாக் ஏவுகணையின் மேம்பட்ட பதிப்பான ஏவுகணை. ஓகேவா? மேம்பட்ட ஏவுகணை, நாக் ஏவுகணையின் மேம்பட்ட ஏவுகணை என்னென்னு பார்த்தீங்கன்னா சாண்ட் தான். ஓகேவா? சாண்ட் ஏவுகணை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏவுகணை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒடிசாவில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா இது பரிசோதனை பண்ணிட்டாங்க. ஸோ சக்ஸஸ் தான். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா அமைச்சது யாருன்னா டிஆர்டிஓ. ஓகேவா? Defence research and development organisation வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்காக. ஓகேவா? ஸோ இந்திய விமான படைக்காக, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ். ஓகேவா? விமான படைக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை டிஆர்டிஓ தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இலக்குகளை என்ன பண்ணுறது, காற்றிலேயே பறந்து சென்று இலக்குகளை தாக்கும் ஒரு திறன் கொண்டது. ஓகேவா? எவ்வளோ தூரம்னா ஸோ 15 கிலோமீட்டர் டு 20 கிலோமீட்டர் வரையும். ஓகேவா? 15 கிலோமீட்டர்லேருந்து 20 கிலோமீட்டர் வரையும் பறந்து சென்று என்ன பண்ணுறோம், எதிரிகளின் ஏவுகணைகளை தாக்கக்கூடிய திறன் படைத்தது தான் இந்த சாண்ட் ஏவுகணை. ஓகேவா? ஸோ 15 டு 20 கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ டிஆர்டிஓ தான் என்ன பண்ணிருக்காங்க, இதை அமைச்சிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், இதில் இன்னொன்று இன்ஃபர்மேஷன் என்னன்னா மேக் இன் இந்தியா திட்டத்தில் இதை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. So make in India, மேக்குன்னா MAKE தான். ஓகேவா? இங்கே தெரியல, அதனால தான் சொன்னேன். மேக் இன் இந்தியா திட்டத்தில் தான் இதை உருவாக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் பாருங்கள். மலபார் கூட்டு கடற்கரை பயிற்சி 2020 எப்போது நடைபெற்றது? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 14 டு 19 தான். ஓகேவா? நடைபெற்றது. ஸோ ஒரு 5 நாள் இது நடைபெற்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்தியா 3 நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இதில் கலந்துச்சு. India, so America, USA and Japan. ஓகேவா? ஸோ இந்த 3 நாடுகள் என்ன பண்ணாங்க, கலந்துக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ அவங்கவுங்க நாட்டிலேருந்து பார்த்திங்கன்னா போர் கப்பல் மற்றும் ரோந்து கப்பல், ஸோ ஹெலிகாப்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3 நாட்டிலேருந்தும் கலந்துக்குச்சு. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த மலபார் கூட்டு இருக்குது. எங்கன்னா வங்காள விரிகுடா. ஸோ வங்காள விரிகுடாவில் தான் இந்த கூட்டு பயிற்சி நடந்தது. வங்காள விரிகுடா, நான் சொல்கிற வார்த்தையை நல்லா கேள்வி பார்த்துக்கோங்க, எழுத்து புரியலன்னு சொல்லாதீங்க. வங்காள விரிகுடாவில் தான் இது பார்த்திங்கன்னா அக்டோபர் 14 டு 19 நடந்துச்சு. ஓகேவா? So India, USA, Japan. Okay, 3 நாடுகள் என்ன பண்ணாங்க, இதில் கலந்துக்கிட்டாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். ஸோ இந்திய விமானப்படையின் முதல் பெண் அதிகாரி. ஓகேவா? முதல் பெண் அதிகாரி. ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா விங் கமாண்டர், விங் கமாண்டோ.
ஸோ இவங்களுடைய பதவி வந்து பார்த்திங்கன்னா விங் கமாண்டோ. அவங்க வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் விஜயலட்சுமி ரமணன் தான். ஓகேவா? ஸோ 1972 தான் என்ன பண்ணாங்க, இவர் அவங்க வந்து பதவி உயர்ந்தாங்க. என்னென்னு ஸோ விமானப்படையின் முதல் பெண் அதிகாரி. ஸோ விங் கமாண்டோவா 1972 தான் இந்த விஜயலட்சுமி ரமணன் மேடம் என்ன பண்ணாங்க, பதவி உயர்வு அடைஞ்சாங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசிஷ்டோ சேவா அப்படிங்கிற பதக்கமும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஸோ விமானப்படையில் தரக்கூடிய இந்த விசிஷ்டோ சேவா அப்படிங்கிற பதக்கத்தையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கிறாங்க. ஸோ விங் கமாண்டோவா 1972 இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்க பதவி உயர்ந்தாங்க. ஸோ விஜயலட்சுமி ரமணன் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ இறந்துட்டாங்க. ஸோ அதனால தான் இவங்களை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஓகேவா? Okay friends, next one. Next important பார்த்தீங்கன்னா ஸோ போர்ட்ரைட்ஸ் ஆஃப் பவர். ஓகேவா? போர்ட்ரைட்ஸ் ஆஃப் பவர் என்ற புத்தகம் யாருடைய சுயசரிதை? ஓகேவா? ஸோ யாருடைய சுயசரிதைனா என்கே சிங். ஓகேவா? என்கே சிங்கினுடைய சுயசரிதை தான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்ரைட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. இவரும் வெரி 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 இம்பார்ட்டண்டான நபர். ஓகேவா? சரி, இப்போ போர்ட்ரைட்ஸ் ஆஃப் பவர் அப்படிங்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இவர் என்கே சிங்கினுடைய சுயசரிதை. ஓகேவா? ஸோ என்கே ஃபார், ஓகேவா, என்கே அப்படின்னா நந்தகுமார். ஓகேவா? நந்த கிஷோர். ஓகேவா? N for Nanda, K for Kishore. ஓகேவா? ஸோ நந்த கிஷோர் சிங் தான் இவருடைய முழு பேர். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 15வது நிதிக்குழுவினுடைய தலைவர். ஓகேவா? 15வது நிதிக்குழு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நிதிக்குழு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அமைக்கணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல் 280 சொல்லுது. ஓகேவா? நிதிக்குழுவை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் இது 280. ஓகேவா? ஸோ அதுபடி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணிருப்பாங்க, அமைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ பொருளாதாரத்தை மேம்படுத்துறது தான் இந்த நிதிக்குழுனுடைய ஆம்பிஷன். ஓகேவா? டார்கெட். ஓகேவா? அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ 15வது நிதிக்குழு. ஸோ அந்த 15வது நிதிக்குழுனுடைய தலைவர் யார்? இந்த என்கே சிங், நந்தகிஷோர் சிங். ஓகேவா? அவரை பற்றிய சுயசரிதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்ட்ரைட்ஸ் ஆஃப் பவர். ஓகேவா? இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் பப்ளிக்கில் அவர் செஞ்ச எல்லா ஒர்க்குமே இதில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சுயசரிதையில் சொல்லப்பட்டிருக்குது. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. இவர் வந்து பார்த்திங்கன்னா 1964 ஐஏஎஸ் ஆனார். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரி தான். இவர் 1964 என்ன பண்ணிருக்கிறார், ஐஏஎஸ் அதிகாரி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராஜ்யசபானுடைய உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஓகேவா? ராஜ்யசபாவில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா எம்பியாக இருந்திருக்கிறார். ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு extra point. Okay, next one போகலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், கோவிராப் என்பது எதற்கான சோதனை? ஓகேவா? ஸோ இந்த கோவிராப் அதுலேருந்து தெரிஞ்சு போச்சு, கோவிட். ஓகேவா? கோவிட்-19க்கான சோதனை தான் இது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி, ஓகே, ஐஐடி கோரக்பூர்.
ஓகேவா? ஐஐடி கோரக்பூர் ஸ்டூடெண்ட்ஸ் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை வந்து பார்த்திங்கன்னா இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோவிட்-19க்கான டெஸ்ட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப கம்மி. ஓகேவா? இந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு ப்ரைஸ் ரொம்ப கம்மி. அதேமாதிரியே 1 ஹவரில் என்ன பண்ணிருக்கலாம், இந்த மொபைல் ஆப் மூலமாகவே என்ன பண்ணிக்கலாம், இந்த ரிசல்ட் எடுத்துக்கலாம். ஓகேவா? மொபைல் ஆப் மூலமாகவே என்ன பண்ணிக்கலாம், இந்த ரிசல்ட்டை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா மேட்ரு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐசிஎம்ஆர். ஓகேவா? ஸோ ஐசிஎம்ஆர் என்னது அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? So Indian Council of Medical Research என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ஸோ கோவிட்-19க்கான வந்து ஒரு சோதனை தான் இந்த கோவிராப். ஐஐடி கோரக்பூர் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. ப்ரைஸ் கம்மி, 1 ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஆப் மூலமாக என்ன பண்ணிக்கலாம், ரிசல்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட்டு இந்தியாவில் ரத்த சோகை இல்லாத, ஓகேவா? ஸோ அனீமியா. ஓகேவா? ரத்த சோகை என்னது? அனீமியா. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா அனீமியா முக்த் பாரத் இன்டெக்ஸ், இதனுடைய அட்டவணை பேர் வந்து பார்த்திங்கன்னா பாரத் இன்டெக்ஸ். ஓகேவா? ஸோ இதில் முதலிடம் வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஹரியானா மாநிலம். மொத்தம் 29 மாநிலம் இருக்குது இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஹரியானா. ஓகேவா? ஸோ இவங்க 46.7 பாயிண்ட்ஸ் எடுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, முதல் இடத்துல இவங்க வந்து இந்த ஹரியானா மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் மற்றும் யூனிசெஃப். ஓகேவா? ஸோ யூனிசெஃப். ஓகே, மத்திய இந்தியா, அதாவது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் மற்றும் யூனிசெஃப் இது ரெண்டும் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அனிமியா முக்த் பாரத் இண்டெக்ஸ் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் 29 மாநிலத்தில் ஹரியானா மாநிலம் தான் வந்து பார்த்திங்கன்னா 46.7 பாயிண்ட்ஸ் எடுத்து நம்ம இருக்கிறாங்க இந்த ரத்த சோகை இல்லாத. ஓகேவா? ஸோ நான் அனிமியா. ஓகே, அதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹரியானா தான் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் பாருங்கள், நாட்டின் முதல் தண்ணீர் டாக்ஸி சேவை எந்த மாநிலத்தை அறிமுகம் தான்? இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா தான். ஓகேவா? கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆலப்புழா அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரிக் இருக்குது. So very very important district இது. ஸோ இந்த ஆலப்புழாவில் தான் என்ன பண்ணிடுறாங்க, கேரளா ஆலப்புழாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டின் முதல் தண்ணீர் டாக்ஸி சேவை என்ன பண்ணுறாங்க, அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ வாட்டர் டாக்ஸி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இதை. ஓகேவா? Otherwise called water taxi. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஆலப்புழாவில் தான் என்ன பண்ண போகிறாங்க, இதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் பாருங்கள், வரி செலுத்த முக அடையாளம். ஓகேவா? முக அடையாளம். ஓகேவா? ஸோ ஃபேஸ் வெரிஃபிகேஷன் அறிமுகம் செய்த உலகின் முதல் நாடு எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். ஓகேவா? சிங்கப்பூர் தான் வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் கட்டுறதுக்கு என்ன பண்ணுறோம், ஃபேஸ் வெரிஃபிகேஷன் அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவீங்கன்னா இந்த ப்ராசஸ்க்கு பேர் சிங் பாஸ் ஃபேஸ் வெரிஃபிகேஷன். ஓகேவா? சிங் பாஸ் ஃபேஸ் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது தான் இந்த ப்ராசஸ்க்கான பேர் வந்து பார்த்திங்கன்னா சிங் பாஸ் ஃபேஸ் வெரிஃபிகேஷன். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரி செலுத்துறதுக்கு முக அடையாளம் அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. அந்த அறிமுகம் செஞ்ச முதல் நாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். சார் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சர்வதேச இடப்பெயர்வு அறிக்கையில் இந்தியா எத்தனாவது இடம்? ஸோ இந்தியா வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச இடப்பெயர்வில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது இந்தியா. ஓகேவா? எவ்வளோ பேர் இடம்பெயர்ந்துருக்கிறாங்க அப்படின்னா 3.3 லட்சம் பேர். ஓகேவா? ஸோ 3.3 லட்சம் பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இடப்பெயர்வு நடந்திருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சைனா இருக்குது. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ 4.3 லட்சம் பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இடப்பெயர்வு பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? சைனா ஃபஸ்ட் இடம், 4.3 லட்சம் பேர் இடப்பெயர்வு பண்ணிருக்கிறாங்க. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 3.3 லட்சம் பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இடப்பெயர்வு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச இடப்பெயர்வு அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாடு அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ 1961 தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாடு அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1961. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 34 நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பு நாடுகளாக இருக்கிறாங்க. ஓகேவா? 34 நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கிறாங்க. ஓகேவா? அண்ட் then இதனுடைய தலைமையகம். ஓகேவா? ஸோ இதனுடைய தலைமையகம்னு பார்த்தீங்கன்னா ஸோ பாரிஸ். ஓகேவா? ஸோ பாரிஸ் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய தலைநகரம். ஓகேவா? பிரான்ஸினுடைய தலைநகரம் பாரிஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாடு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இதில் 34 நாடு உறுப்பினர் நாடு இருக்கிறாங்க. இது வந்து 1961 ஸ்டார்ட் பண்ணுச்சு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 22க்கான current affairs முடிஞ்சிருச்சு. ஓகே, உட்காந்து பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹிண்ட்ஸ் எடுத்து படிங்க. ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் பண்ணி தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.